அருமையான சங்கீதம். அவர் கர்த்தர் மேல், அவர் கர்த்தரை நோக்கி செய்த விண்ணப்பங்களும் அந்த விண்ணப்பத்தோடு கூட அவர் செய்த துதி, விசுவாச அறிக்கை, அவர் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை, கர்த்தருக்குள் அவர் அடைந்த சந்தோஷம், அவருடைய பாடு எல்லாவற்றையும் இந்த சங்கீதத்துல மிகவும் அழகாக அவர் எடுத்துரைப்பதை நாம் பார்க்கிறோம். 1-8 வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அவர் முதலாவது யாரிடத்தில் ஜெபிக்கிறார்? கர்த்தாவே என்று சொல்லி நம்முடைய அவரை உண்டாக்கின தேவனை நோக்கி அவர் ஜெபம் செய்கிறார். அதை தான் நாம் பார்க்கிறோம். ஏன்னா முதல்ல கர்த்தாவே அப்படின்னு அவர் நோக்கி கூப்பிடுறாரு. ஏன்னா அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் என்ன பண்ணுவாரு? நம்ம கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவார்? நம்ம திரும்பி பார்ப்பார். நம்முடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். காதை உண்டாக்கினவர் கேளாரோ என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவரை நோக்கி கர்த்தாவே என்று கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு என்ன பண்றார்? அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று. ஆகவே அவர் செவி உண்டாக்கினார். நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கார். ஆகவே தான் முதலாவது என்று பண்றாரு, கர்த்தாவே. நான் அநேக சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும். அவர்கள் ஆரம்பிக்கும் போதெல்லாம் கர்த்தாவே கர்த்தாவே என் விண்ணப்பத்தை தள்ளாமல் இரும், என் ஜெபத்தை கேளும், எனக்கு உதவி செய்ய சீக்கிரமா இறங்கி வரும் சொல்லி நம்ம இந்த சங்கீத புஸ்தகத்தில் நாம் அது வாசிப்பதை நாம் அதிகமாக நாம் பார்க்கிறோம். ஆகவே முதலாவது சங்கீதத்தில் அவர் ஆரம்பிக்கும் பொழுதே கர்த்தரை நோக்கி அவர் என்ன பண்றாரு? கூப்பிடுறாரு. தன் எதுக்காக? தன் விண்ணப்பத்தை வைப்பதற்காக அவர் என்ன பண்றாரு? ஆண்டவரை கூப்பிடுறாரு. அந்த ஜெபத்துல ஆண்டவருடைய மகிமையை சொல்வதை நாம பார்க்கிறோம். ஏன்னா ஆண்டவரை துதிக்கிறார். அந்த ஜெபத்துல என்ன பண்றாரு அவரு? ஆண்டவரை துதிக்கிறார். அந்த ஜெபத்துல என்ன பண்றாரு? விசுவாச அறிக்கையை அவர் வெளியிடுறாரு. ஜெபத்துல என்ன காரியத்தை விடுறாரு? முதலாவது ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்கிறார். ரெண்டாவது காரியம் ஆண்டவரை ஜெபத்தோடு கூட துதிக்கிறார். மூன்றாவது காரியம் அந்த ஜெபத்துல அவர் என்ன பண்றாரு? விசுவாச அறிக்கையை அவரை செய்கிறார். முதலாவது காரியம், முதலாவது வசனத்தை அவர் பார்த்தோம், கர்த்தாவே என்று சொல்லி என்ன பண்றாரு அவர்? கர்த்தரை நோக்கி ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது ஆண்டவரை துதிய அந்த அவருடைய மகத்துவத்தை, அவருடைய மகிமையை அந்த ஜெபத்தில் அவர் கூட்டுவதை நாம இங்க பார்க்கிறோம். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் அப்படின்னா என்ன? அவர் நீதி உள்ளவர்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு அவரு? அவர் நீதி உள்ளவர். அடுத்தது ரெண்டாவது வசனத்துல பார்க்கும் பொழுது நீர் எனக்கு பலத்த துருகம், எனக்கு அடைக்கலம், எனக்கு அரண் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு? துதிக்கிறார். ஒரு துதியினுடைய வார்த்தையை அங்க என்ன பண்றாரு? ஜெபத்துல இணைக்கிறாரு. கர்த்தாவேன்னு ஆரம்பிச்சவர் என்ன பண்றாரு? முதலாவது ஆண்டவர் என்ன பண்றாரு? கர்த்தர் இடத்துல, அப்பா நீங்க நீதி உள்ளவர், நீங்க எனக்கு என்ன பண்றீங்க? பலத்த துருகமா இருக்கீங்க, எனக்கு அடைக்கலமா இருக்கீங்க, எனக்கு அரணா இருக்கீங்க. மூன்றாவது வசனத்துல பார்க்கும் பொழுது நீர் என் கண்மலை, என் கோட்டை. அஞ்சாவது வசனத்துல பார்க்கும் பொழுது என்ன பண்றாரு? நீர் வந்து சத்தியபரன். சத்தியபரன் என்ன? உண்மையுள்ளவர் அப்படின்னு அர்த்தம். சோ சத்தியபரன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு ஆண்டவரை? இந்த 1-8 வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் ரொம்ப அருமையா ஆண்டவர் என்ன பண்றாரு? துதி என்ன பண்றாரு? துதியின் வார்த்தைகளை அங்கங்க சொல்றாரு ஆண்டவர். அப்பா நீங்க இப்படி இருக்கீங்க, நீங்க இப்படி இருக்கீங்க, நீங்க அப்படி இருக்கீங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய என்ன பண்றாரு அவரு? துதிய சேர்க்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை முதலாவது, அதாவது தேவனுடைய மகத்துவத்தை என்ன பண்றாரு சொல்லி துதிக்கிறார். மூன்றாவது காரியம் விசுவாச அறிக்கை இல்லையா? முதலாவது கர்த்தர் நோக்கி ஜெபிக்கிறாரு. ரெண்டாவது ஜெபத்தில் ஆண்டவருடைய மகத்துவத்தை சேர்க்கிறாரு. மூணாவது என்ன பண்றாரு? விசுவாச அறிக்கையை விடுறாரு இல்லையா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட அதை தான் சொன்னாரு, ஜெபத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் எவைகளை கேட்பீர்கள் அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்று சொன்னார். ஆகவே ஜெபத்துல என்ன இருக்கணும்? விசுவாச அறிக்கை இருக்கணும். நம்ம ஜெபத்துல கூட என்ன இருக்கணும்? விசுவாச அறிக்கை இருக்கணும். விசுவாசத்தினால்தான் நம்ம எல்லாவற்றையும் என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் என்ன பண்ணான்? 100 வயதா இருக்கும் பொழுது ஈசாக்கை ஈன்றெடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ விசுவாசத்தினாலே அவன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் கூட விசுவாசத்தின் மூலமாக தான் என்ன பண்ண முடியும்? நம்ம காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்தில் விசுவாச அறிக்கை என்ன பண்ணணும்? நாம செய்யணும். என்ன விசுவாச அறிக்கை? 5வது வசனம் பாருங்க, உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சோ இது ஒரு விசுவாச அறிக்கை இல்லையா? உம்முடைய கரத்துல அவரை நம்பி, யாரை நம்பி? கர்த்தரை நம்பி அவர் கரத்துல நம்ம ஒப்புவிக்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு? நம்முடைய காரியத்தை என்ன பண்றாரு? வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். 6வது வசனத்துல கர்த்தரையே நம்பி இருக்கிறேன். அவர் இன்னொரு விசுவாச அறிக்கை விடுறாரு. அப்பா நான் உண்மையை தான் நம்பி இருக்கிறேன், வேற எதையும் இல்லை. என்னுடைய படைபலத்தையோ என்னுடைய சொத்தையோ என் செல்வத்தையோ எதையுமே நான் என்ன பண்ணல, நம்பி இல்லை. நான் கர்த்தரையே நம்பி இருக்கிறேன். முதலாவது உன் கையில் என் ஆவி ஒப்பு வைக்கிறேன்னா அப்படி முழுமையா அவர் இடத்துல ஒப்பு கொடுத்துறது. நீங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி என்ன பண்றது? நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறது. ரெண்டாவது காரியம் என்ன பண்ணாரு? கர்த்தரையே நம்பி இருக்கிறேன்னு சொல்லி விசுவாச அறிக்கையிடுறாரு. மூணாவது காரியம், உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் கிருபை என்ன பண்றாரு? இங்க ஒரு விசுவாச அறிக்கையா விழுற, அப்பா உங்க கிருபை பெரியது, உங்க கிருபை என்ன பண்றது, ஒவ்வொரு நாளும் என்னோட வாழ்க்கையில விளங்க பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த கிருபையில நான் களி கூறுவேன் மகிழ்வேன்னு சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையை அவரு இதை பண்றாரு. அதனால அவருக்கு என்ன கிடைச்சது? ஒரு விசுவாச அறிக்கை அவர் விட்டதுனால அவருக்கு என்ன கிடைச்சதுன்னா, 5வது வசனத்துல பார்க்கும் பொழுது என் ஆவி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீர் என்னை மீட்டு கொண்டீர். ஹல்லேலூயா. அவருடைய கரத்துல நமக்கு ஏற்படுகிற எந்த ஒரு காரியமோ எந்த ஒரு பிரச்சனையோ அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்ம என்ன பண்ணுவார்? அந்த காரியத்திலிருந்து ரொம்ப சுலபமா என்ன பண்ணுவார்? மீட்டுக்கொண்டு வந்துடுவார். அதை தான் தாவீது ராஜா சொல்றாரு, உமது கையில் என் ஆவி ஒப்புவிக்கிறேன், சத்தியபரனாகிய கர்த்தாவே நீர் என்னை மீட்டு கொண்டீர். அடுத்த வசனம் பார்க்கும் பொழுது என் சத்துருவின் கையில், 8வது வசனம், சத்துருவின் அதாவது சாரி 7வது வசனம், என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். அவர் என்ன சொல்றாரு? உம்முடைய கிருபையிலே களி கூர்ந்து, ரெண்டாவது அறிக்கை வச்சார் இல்லையா, உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வேன்னு சொல்லி. அப்ப என்ன சொல்றாரு? நான் மகிழ்றது காரணம் என்னன்னா, அவர் என் உபத்திரவத்தை என்ன பண்றாரு? பார்க்கிறாரு. என் ஆத்துமா வியாகுலங்களை என்ன பண்றாரு? அறிந்திருக்கிறார். அடுத்தது, சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை என்ன பண்றாரு? விசாலத்துல கொண்டு வந்து நிறுத்தினார். சோ நம்ம ஜெபத்துல விசுவாச அறிக்கையை கூட்டும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு? நம்ம கூட நம்முடைய துன்பங்களிலிருந்து, நம்முடைய துக்கங்களிலிருந்து, நம்முடைய தேவைகளிலிருந்து நம்மை என்ன பண்றாரு? விடுவிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அங்கதான் பாக்குற, என் பாதங்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்தி, குறுகலான பாதையில இல்ல, பிரச்சனையுள்ள ஒரு இடத்துல இல்ல, எங்க கொண்டு வந்தாரா? விசாலமான இடத்துல. விசாலமான இடத்துல பிரச்சனை இருக்குமா?
இருக்காது இல்லையா? விசாலமான இடத்துல நமக்கு தாராளமா இருக்கும் எல்லாமே. அந்த இடத்துல நமக்கு தேவையானதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கலாம். அது மாதிரி கர்த்தர் என்ன பண்றாரு, அவனை பிரச்சனையே இல்லாத விசாலமான இடத்துல என்ன பண்ண கொண்டு வந்து வைப்பதை நாம பார்க்கிறோம். இங்க 9லிருந்து 13 வசனங்களை நாம் வாசித்தோம் இல்லையா? அது வாசிக்கேட்ட பகுதியில தாவீது ராஜா கர்த்தரிடத்துல தன்னுடைய துன்பங்களை எடுத்து உரைக்கிறார். என்ன பண்றாரு? துன்பங்களை, தன்னுடைய பாடுகளை, நான் எந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படின்றத அவர் என்ன பண்றாரு, அவர் கர்த்தரிடத்துல எடுத்துரைக்கிறத பார்க்கிறோம். எனக்கு இறங்கும் கர்த்தாவே, இங்கேயும் கர்த்தாவை நோக்கி கூப்பிடுறப்பா எனக்கு இறங்குங்க. ஏன் இறங்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண், என் ஆத்துமா, என் வயிறும் கூட என்ன பண்ணிச்சு, கருகி போயிட்டு. தன்னுடைய நிலைமையை, நான் எந்த நிலைமையில இருக்கிறேன்றதை ஆண்டவருக்கு என்ன பண்றாரு, தெரியப்படுத்துறாரு. என்ன சொல்ற, அதுக்கு தான் முதல்ல சொல்றாரு, எனக்கு இறங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன், என் ஆத்துமா, என் கண்ணு, என் வயிறு எல்லாம் என்ன பண்ணிச்சு, கருகி போயிடுச்சு. என் பிராணன் சஞ்சலத்தினால் என்ன பண்றது, நிறைஞ்சு இருக்குது. 10வது வசனம், என் வருஷங்கள் தவிப்பினால் என்ன பண்ணுச்சு, கழிஞ்சு போயிற்று. என் அக்கிரமத்தினால் என் பலன் குறைந்து போயிற்று, என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் அயலாருக்கு என்ன பண்ணேன், அயலாருக்கு நிந்தை ஆயிட்டேன். எனக்கு அறிமுகமானவர்களுக்கு என்ன பண்ணேன், அருக்களிப்பானேன். வீதியில கண்டவர் என்ன பண்றாங்க, என்னை விட்டு விலகி போறாங்க. ஐயோ இவனா, இவன் வந்து இவன் மூஞ்சில முழிச்சா என்ன கட்டுறதுல நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்களாம், அவரை விட்டு விலகி ஓடி போறாங்களாம். அப்படி அவருடைய நிலைமையை அவ்வளோ அப்படி ஒரு நிலைமையை அவர் என்ன பண்றாரு, கர்த்தரிடத்துல எடுத்துரைக்கிறாரு. செத்தவனை போல எல்லாராலும் முழுவதுமாக மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். உடைந்த பாத்திரம் யாரோ ஒட்ட வைக்க முடியுமா? ஒட்ட வைக்கவே முடியாது. ஒட்ட வச்சாலும் அது என்ன பண்ணாது, ஒட்டாது. அங்கங்க திருப்பி என்ன பண்ணும், அங்கங்க கொஞ்சம் கேப் இருக்க தான் செய்யும். ஏன்னா உடைஞ்ச பாத்திரம் அவ்வளவுதான், உடைஞ்சது உடைஞ்சது தான். அப்போ உடைஞ்ச பாத்திரத்தை போல ஆனேன்னு சொல்லி தன் நிலைமை என்ன பண்றாரு அவர் கர்த்தரிடத்துல சொல்லுவதை நாம இங்க பார்க்கிறோம். அடுத்தது 14ல இருந்து 18 வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் கர்த்தர் மேல் எப்படிப்பட்ட நம்பிக்கையை வைத்திருந்தார் என்று நாம பார்க்கிறோம். 14ல இருந்து 18 வரைக்கும் நான் சொல்றாரு பாருங்க, நானும் இவ்வளவு உபத்திரம் இருக்கு எனக்கு, என்ன இருக்கு, ஏன்னா இப்படி இருக்கிறேன், என்னுடைய பார்க்குறவங்களும் ஓடி போறாங்க, இவன் மூஞ்சில முழிச்சா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு, ஐயோ இவனை பார்த்தா நமக்கு தரித்திரம் வந்துன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவனை விட்டு ஓடி போறேன்றாங்க. எல்லாராலும் மறக்கப்பட்டார், செத்தவனை போல என்ன பண்ணாரு, நான் மறக்கப்பட்டேன்றாரு. என் வயிறு உருகி கருகி போட்டுன்றாரு, என் ஆத்மா கருகி போச்சுன்றாரு, என் கண்ணு கருகி போச்சுன்றாரு. இவ்வளவு வேதனை அவருக்கு, இவ்வளவு துக்கம். ஏன்னா தன்னுடைய நிலைமை ஆண்டவருக்கு என்ன பண்றாரு, அவரு எடுத்துரைக்கிறாரு. ஆனா 14 சொல்றாரு, இவை எல்லாவற்றின் நிமித்தமும் நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். யாரை நம்பி இருக்கிறார் அவரு? என் கர்த்தரை நம்பி இருக்கிறார். ஏன்? நீரே என் தேவன் என்று சொன்னேன். நான் உங்க தான் நம்பி இருக்கிறேன், நீங்க தான் என்னுடைய தேவன் என்று சொன்னேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. அப்பா நான் என்னுடைய காலங்கள் உங்க கரத்துல இருக்கிறது. ஏன்னா ஆண்டவருடைய சித்தம் இல்லாம என்ன பண்ணாது, நம்முடைய தலையில இருக்கிற ஒரு மயிரும் கூட கீழே விழாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது இல்லையா? ஆகவேதான் அவர் சொல்றாரு, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்ப கைக்கும் என்னை தப்புவியும், நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணுது, உமது கிருபையினால் என்னை ரட்சியும். கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்க வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாயிருக்கட்டும். நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு? கர்த்தர் மேல அவர் என்ன பண்றாரு? நம்பிக்கையா இருக்கிறாரு. நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் என்ன பண்றது? கட்டப்பட்டு போவதாகன்னு சொல்லி, கட்டப்பட்டு போவதாகன்ற அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்டப்பட்டு போவதாக அப்படின்னா அது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு? கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கையை வைக்கிறத நாம இங்க பார்க்கிறோம். அடுத்தது 19ல இருந்து 24 வசனம் முடிய நான் வாசிக்கும் பொழுது, அந்த ஜெபத்திற்கு, அதாவது அவர் கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணினார், அந்த ஜெபத்திற்கு அவர் பதில் கிடைத்தது. அந்த மகிழ்ச்சியின் அந்த ஜெபத்தினுடைய பதில்னால் அவர் என்ன பண்றாரு? கர்த்தரை துதிக்கிறாரு. அதை நாம் பார்க்கிறோம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. பாருங்க, அவர் சொல்றாரு, அப்பா நீங்க என்ன பண்ணுங்க, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்த உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய நன்மை என்ன பண்றாரு அவர் இங்க எவ்வளவு பெரிதா இருக்குன்னு ரொம்ப ஆச்சரியமா சொல்றாரு. அப்பா உங்க நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது, உம்மை நம்புகிறவர்களுக்கு உமக்கு பயப்படுகிறவர்களுக்குன்னு சொல்லி அந்த இடத்துல அவர் என்ன பண்ற ஆண்டவருடைய நன்மையை விவரிப்பதை நாம பார்க்கிறோம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் என்ன பண்றார்? ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். அப்ப என்ன பண்றாரு? கர்த்தருக்கு பயந்தவர்களையும் கர்த்தரை நம்புகிறவர்களும் கர்த்தர் என்ன பண்றாராம்? அவர் சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு விலக்கி அவர் கூடாரத்தில் என்ன பண்ற? ஒளித்து வைத்து காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. 21 வசனம் பாருங்க. கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபை அதிசயமா விளங்க பண்ணினபடியினால் அவருக்கு ஸ்தோத்திரம். அரணான நகரம் அப்படின்னா என்ன? அவருடைய சமூகம், கர்த்தருடைய சமூகம். அதை காட்டிலும் ஒரு பலத்த அரண் இருக்க முடியுமா? கர்த்தருடைய ப்ரொடெக்ஷன் நமக்கு இருக்கும் பொழுது அந்த ப்ரொடெக்ஷன் தாண்டி யாரும் உள்ள வர முடியுமா? வர முடியவே முடியாது. அதுதான் அவங்க சொல்றாரு, கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடினால் அவருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து 22, உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். இவர் இவ்வளோ துக்கத்துல என்ன பண்றாரு? அப்பா நான் இப்படி சொன்னேன், நீங்க என்னை மறந்துட்டீங்க, என்னை கைவிட்டீங்க, என்னை நீங்க நினைக்கவே இல்லைன்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனா அப்படின்னு சொல்றாரு, அவரே சொல்றாரு, ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை என்ன பண்ணீங்க? கேட்டீர். நான் இவ்வளவும் சொன்னேன், என் விண்ணப்பத்தையும் உம்மிடத்துல சொன்னேன், ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டீர். ஹல்லேலூயா. நம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற தேவன் உண்டு என்பது இந்த வசனத்தை தவிர வேற ஒண்ணு என்ன பண்ண முடியாது, விளக்கவே முடியாது. நம்ம மனக்கலக்கத்தில் நம்ம என்ன சொன்னாலும் சரி, கர்த்தர் நம் ஜெபத்தை என்ன பண்றாரு? கேட்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தது 23, 24 படிங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லோரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையானவர்கள் கர்த்தரை தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதா இருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை என்ன பண்ணுவாரு? ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா.
ஆனால் இதுதான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது, கர்த்தரிடத்துல நம்முடைய காரியத்தை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவாரு? நம்ம இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். இந்த சங்கீதம் 31 ஆண்டவரே நாங்கள் சற்று நேரம் தியானித்தோம். ஆண்டவரே, ஜெபத்தின் மேன்மையை ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து கொள்ள கிருபை செய்தீர். எங்கள் ஜெபத்தோடு கூட ஆண்டவரே விசுவாச அறிக்கை செய்து உம்மை துதித்து ஆண்டவரே அப்பா உம்மிடத்துல ஆண்டவரே எங்கள் காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வந்திருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.